ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் எம்ஆர் மயோ. இன்றைக்கு நாங்கள் பிரான்ஸில் வெயில் காலம் என்றபடியாக ஒருக்கா தோட்டத்துக்கு ஒருக்கா போவோம்னு சொல்லி போய் கொண்டிருக்கிறோம். தோட்டம் வந்து இப்போ விளைஞ்சிட்டா என்னன்னு தெரியல. இப்போ ஆனால் வெயில் வந்து ஆரம்ப காலம். அது கிடைக்கிற ஒரு நாள் லீவில் வந்து ஒரு சுற்றுலா மாதிரி நாங்கள் வெளியில் போவோம்னு பிளான் பண்ணி தான் போய் கொண்டிருக்கிறோம். போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குது, தோட்டங்கள் விளைஞ்சிட்டுதா என்ன மாதிரின்னு சொல்லி நாங்கள் அடுத்த அடுத்த இதுகளில் பார்ப்போம். சரியா, வாங்க போகலாம்.
இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் தேடி வந்த தோட்டத்துக்கிட்ட வந்துட்டோம். வந்து இப்போ வெயில் காலம் என்றபடியாக நார்மலாக தோட்டம் செய்ய ஆரம்பிச்சிருக்குமென்னு நம்பிக்கொண்டு போகிறோம். பார்ப்போம், போயிட்டு தான் என்னென்னு தெரியும். இதுதான் வந்து தோட்டம். இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் நாங்கள் இதுண்ட அட்ரஸை வந்து நாங்கள் வீடியோ கடைசியில் தாரோம், பார்த்துக்கொள்ளுங்க. இதில் நாங்கள் என்டர் பண்ணி உள்ளுக்க போய் பார்க்கிங் பண்ணக்கூடிய அளவான ஒரு குறிப்பிட்ட அளவு இடம் விட்டுருக்காங்க பார்க் பண்ணக்கூடிய மாதிரி. இன்றைக்கு கூடிய அளவான ஆட்கள் உள்ளுக்க வந்திருக்கிறாங்க. கூடிய அளவு கார் நிற்கிது. நாங்கள் மேற்கொண்டு உள்ளுக்க போய் பார்த்தா தந்தனி. இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னால் கடை வாசலுக்கு வந்துட்டோம், தோட்ட வாசலுக்கு. ஆனால் இதில் வந்து எழுதி போட்டுக்கிறாங்க, 16 மே வெள்ளிக்கிழமை தான் தோட்டம் வந்து ஓப்பன் பண்ணப்படும்னு சொல்லி எழுதி போட்டிருக்காங்க. இன்னும் தோட்ட செய்கைகள் வந்து நிறைவடையாதபடியாக இப்போதைக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து கடை மாதிரி ஒன்று போட்டிருக்காங்களா அவங்களே. அந்த கடையில் தனியாக விற்பனைகள் நடக்குது. வந்து தோட்டத்துக்குள்ளே போகிறதுக்கு அனுமதி இல்லை. இதில் பார்த்தா நிறைய பேர் வந்து வந்துட்டு திரும்பி போகிறாங்க. ஒருத்தருக்கு நார்மலாக தெரியல. எல்லாரும் வெயில் காலம் என்றபடியே எதிர்பார்ப்போட வந்துட்டு திரும்பி போகிறாங்க. அதால் நீங்கள் வந்து 16 மேக்கு பிறகு வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு தோட்டத்துக்குள்ளே போய் நீங்களே மரத்தில் பிடுங்கி சாப்பிட்டு நீங்கள் பிறகு உங்களுக்கு தேவையான மரக்கறிகளை வந்து எடுத்து பே பண்ணிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா தோட்ட செய்கைகள் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கு. இதில் விளைச்சல் இன்னும் வர இல்லை. இதை விட இன்னும் பின்னுக்கு நிறைய தோட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்குது. அப்போ முழுமையாக நிறைவடைகிறதுக்காகத்தான் இன்னும் சிறிது காலம் வெயிட் பண்ண சொல்லி போட்டுக்கிறாங்க. அப்போ நாங்கள் அடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் இந்த டேட்டுக்கு வந்து நாங்கள் அதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று தாரம், உங்களுக்கு எப்படி எப்படி என்னென்ன இருக்குன்னு சொல்லி. இதில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் அட்ரஸை கடைசியில் வந்து சேர்த்துக்கொள்கிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது என்றும் எம்ஆர் மயு.